பக்கச்சார்பற்ற சுயாதீன நீதித்துறையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்பு செய்வதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறுகின்றார். பொலனறுவையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட ஜனாதிபதி கடந்த ஆட்சி காலத்தில் நீதித்துறை எதிர்நோக்கிய சவால்கள் குறித்து கருத்து வெளியிட்டார்.
பொலனறுவையில் நிர்மாணிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள நீதிமன்ற கட்டிட தொகுதிக்கான அடிக்கல் நாட்டு விழா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, பிரதம நீதியரசர் கே ஸ்ரீபவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
මම කෘෂිකර්ම ඇමති කාලේ මට මතකයි.
நான் விவசாய அமைச்சராக செயற்பட்ட காலப்பகுதியில் நுகேகொட பிரதேசத்தில் ஐந்து ஏக்கர் வயல் நிலத்தை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை பெண்ணொருவர் விடுத்திருந்தார். காணி உரிமையாளர் நீதிமன்றம் சென்றார். சட்டத்தின் பிரகாரம் இந்த நிலத்தை நிரப்புவதற்கு எந்த வகையிலும் இடமளிக்க முடியாது என கமநல சேவை ஆணையாளர் நாயகம் உயர் நீதிமன்றத்தில் கூறினார். வயல் நிலங்களை நிரப்புவது தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடந்த சம்பவம் தொடர்பிலேயே நான் கூறுகின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் செயற்பட்ட நீதியரசர் அந்த சட்டத்தை நீக்குவதாக கூறினார். அந்த ஐந்து ஏக்கர் காணியை நிரப்புவதற்கு இடமளிக்குமாறு கூறினார். அன்று இவ்வாறே தீர்ப்பு வழங்கப்பட்டது. திவிநெகும சட்டம் காரணமாகவே முன்னாள் பிரதம நீதியரசர் வீடு சென்றார். சுகாதார அமைச்சராக இருந்தபோது நீண்ட காலம் எடுத்துக்கொள்ள வேண்டிய திவிநெகும சட்டத்தை இரண்டு வாரங்களில் தயாரித்து கொடுத்துள்ளீர்களே என அப்போதைய சட்ட மூலங்களை தயாரிக்கும் பிரதம அதிகாரியிடம் நான் வினவினேன். திவிநெகும சட்டத்தை நாம் தயாரிக்கவில்லை எனவும் அது தயாரித்து அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அவர் பதிலளித்தார். அங்கீகரித்து அனுப்பி வைக்குமாறும் கூறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அது அங்கீகரித்து சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டது. சர்வதேச நீதிபதிகளை நாட்டிற்கு வரவழைக்க வேண்டும் என்ற பிரச்சினையை நாம் முடிவுக்கு கொண்டு வந்தோம்.
පනත.
රටේ තිබුණු ජරා.
சிறிது காலமாக காணப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், நாட்டில் தோல்வியடைந்திருந்த அரசியல் கலாசாரம், எமது நாட்டின் நீதித்துறை தொடர்பான நம்பிக்கை வீழ்ச்சியடைந்த யுகத்தை நாம் கடந்துள்ளோம். அதனாலேயே வெளிநாட்டு நீதிபதிகளின் ஒத்துழைப்பை நாம் பெற வேண்டும் என சர்வதேச ரீதியில் பல்வேறு வேண்டுகோள்கள், அழுத்தங்கள் விடுக்கப்பட்டிருந்தன. அந்த கருத்துக்களை அன்று நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எதிர்காலத்திலும் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. பாரிய பொறுப்பொன்றை அவர் இன்று நிறைவேற்றியுள்ளார். இன்று எமது நாட்டில் சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பொன்று நடைமுறையில் உள்ளதை யாவரும் அறிவீர்கள். யார் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது? எமது சட்டத்துறையில் உயர் பதவி வகித்த பிரதம நீதியரசரை கங்காருகள் அடைக்கப்பட்டிருப்பதைப் போல நீதிமன்றத்திற்குள் அடைத்து பிரதம நீதியரசரின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் நுழைவாயிலை திறக்க முடியாத வண்ணம் அன்னதானம் வழங்கி மோசமான குண்டர் ஆட்சியை முன்னெடுத்த தலைவர்களையே இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை தற்போது எம் மீது சுமத்துகின்றனர். அன்று நீதிபதி, மாவட்ட நீதிபதிகளுக்கான பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களுக்கு பதவிகளை வழங்காது தந்தை, சித்தப்பா, பிள்ளைகளின் பட்டியலுக்கு அமைய பதவிகளை வழங்கியவர்களே இவ்வாறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். நாட்டில் சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பை சீர்குலைத்தவர்கள் யார் என்பதை கண்ணாடி முன் சென்று பாருங்கள். நாம் சட்டத்தரணிகளாக அன்று செயற்பட்டமையால் அந்த அனுபவம் எமக்குள்ளது. அனைத்து நீதிமன்றங்களிலும் புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் அல்லது ஜனாதிபதி செயலகத்தில் பணிபுரியும் சட்டத்தரணி ஒருவர் நாளாந்தம் நீதிமன்றத்திற்கு வருவார்கள்.
அங்கு எந்த நீதிபதி, எந்த சட்டத்தரணி அரசாங்கத்திற்கு எதிராக ஏதேனும் கருத்துக்கள் தெரிவித்திருந்தால் அதனை மாலையில் சென்று அறிவிப்பார்கள். அவ்வாறானதொரு காலத்தை கடந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
තමයි අද මේ චෝදනා.